Welcome to Sasi media. So இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்னா ஓரளவுக்கு மிக்சட் ரிவ்யூ கொடுக்கலாம். எல்லாமே கலந்து இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி டாஸ்க் வரும்போது ஒரு பரபரப்பு உச்சத்தை எட்டும் அப்படிங்கிற அந்த மாதிரியான விஷயம்லாம் இல்லை. ஏன்னா நேற்று முடிக்கும்போது ஒரு பரபரப்போட முடித்தாங்க, அதை அப்படியே புஷ்ஷுன்னு இன்றைக்கி முடிச்சிட்டாங்க, தொடங்கிட்டாங்க. ஆனால் என்னென்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா பார்வதி என்ன ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படிங்கிற கேள்விலாம் இல்லை. ஏன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஃபார் செவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோமே. அதில் பார்க்காதவங்களுக்கு ஒரு இது இருக்கும், ஆஹா இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் இருக்கும். ஆனால் வந்த உடனே வழக்கமாக இந்த டாஸ்க்லாம் நடக்கும்போது ஒருத்தவங்க போயிட்டாங்கன்னா அவங்க வர வரைக்கும் கேமை நிறுத்துவாங்க இல்லையா? அந்த ஒரு அடிப்படையில் பார்வதி என்ன பண்ணாங்க, நான் வர வரைக்கும் கேம் இங்கே நின்று தான் இருக்கும் அப்படின்ட்டு போனாங்க. போனவங்க போனவங்க தான் போயிட்டு அப்படியே எட்டி கிட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை கூப்பிடுவாங்களான்னு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திவாகர் உட்காந்து மார்க் போட ஆரம்பிச்சிட்டாரு, எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ என்ன அப்படின்னா நீ தேவையில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களாவே வந்து அங்கே வந்து நம்மளை கூப்பிடுவாங்களான்னு பார்க்க, திவாகர் நீ போனால் போ அப்படின்ட்டு கனியோடைய சப்போர்ட்டு எஃப்ஜே இந்த பக்கம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்கு அங்கே மரியாதை கிடைக்கிறது அப்படிங்கிறது தான். ஸோ டீமாக பிரித்து விளாட்றது ஓகே தானே. அதில் என்னன்னா பார்வதி வந்து திரும்ப திரும்ப வந்து நின்றுட்டு இருந்தாங்க, சேர்த்துக்கல. அப்போ அவங்க போகிறன்ட்டு போயிட்டாங்க. அப்புறம் பிக் பாஸ்ட்டு அவங்களே விளைஞ்சு பிக் பாஸ் நாளை கேமில் நான் வரேன் அப்படின்னு சொல்லி கேட்டது அதுதான் ரொம்ப கேவலத்தின் உச்சம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அவங்க நீங்கள் நடந்துக்கிட்ட விதமே ரொம்ப கேவலமாக இருந்தது. இப்படியெல்லாம் ஒரு கேம் அவங்க விளையாடணுன்ற அவசியமே கிடையாது. வெளியில் அவங்களுக்குன்னு ஒரு பேர் இருக்குது, அதை ஏற்றிக்க பார்ப்பாங்களா, இப்படி இறக்கிக்கிட்டு ஏன் தேவையில்லாமல் பண்ணுறாங்களோன்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டெல்லாம் அவங்கள பாராட்டிக்கிட்டு தான் இருந்தோம், அவங்க வழியாக தான் கண்டென்ட் வருது. ஓகே, இன்றைக்கி கூட கண்டென்ட்ன்றது அவங்க வழியாக தான் வருது. அதுக்காக அதை ஏன் கெட்ட பேர் ஆக்கிக்கணும் அப்படிங்கிறது தான். சரி, அது ஒரு பக்கம் முடிஞ்சது. அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டு டீலிங்லாம் போடுறாங்க, நம்ம ரம்யாட்டெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. நாமினேஷன்லேருந்து நான் தப்பிக்கணும், அது தருவியா அப்படிங்கிற ஒரு டீலிங் தான். ஸோ அதில் ரம்யா கிட்ட பேசுகிறாங்க, சுபிக்ஷாட்ட சுபிக்ஷாட்ட பேசுகிறாங்க. ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒருத்தவங்க கிட்ட அதை டீல் பண்ணியிருக்கலாம். எல்லாரையுமே பகைச்சிக்கிட்ட மாதிரி தான் இருந்தது. மேபி அவங்க மைண்டில் வேற ஒருத்தவங்களை வச்சுருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லாரையும் வந்தவங்க எல்லாரையும் தள்ளி விட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. சரி, அது ஒரு பக்கம் போகட்டும். ஆனால் இதுக்கு இடையில என் தலைவன் துஷார் இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு நாள் வந்தாலும் ஒரு தடவை வந்தாலும் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்தான்ற மாதிரி சும்மா கமருதீனை பிடிச்சி ஒரு தள்ளு தள்ளலாம் பாருங்கள். அது ஒன்றும் பிரச்சனை என்னென்னா இதனால ரஷல் வாஷால வரல, அரோராவுக்கு ஏதோ சம்திங் ப்ராப்ளம், ஹெல்த் இஷ்யூ, அதனால் இந்த பையன் கமருதீன் போயிட்டு சூப்பெல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாப்புல. லைவில் நடந்தது. இது என்ன ஆச்சு அப்படின்னா அதை அவன் கவனிச்சிட்டான். இப்போ ரெண்டு பேருக்குள்ளே அவங்களும் அந்த இன்டிமேசி வந்து கொஞ்சம் அதிகமாகுது, ரொம்ப சண்டை போட்டு தானே இருந்தாங்க, ஏன்டா இது அந்த ஒரு காண்டு அவனுக்குள்ளே இருந்தது. பட் ஆனால் அதை வெளிப்படையாக காமிச்சிக்கல. இதை கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த கான்வர்சேஷன் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து சும்மா நோண்டி ப்ரொவோக் பண்ணது வந்து துஷார் தான். ஏன்னா இவன் பாட்டுக்கு அமைதியாக தம்பி கிம்பின்னு சொல்லிட்டு போனவன் தான். இவனை ரொம்ப ஏற்றி விட்டு தள்ளி விட்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டு திரும்ப அவன் அடித்த உடனே சும்மா இல்லாமல் திரும்ப அவன் பாஞ்சான் பார்த்தீங்களா. இதுதான் கமருதீனுக்கு அசிங்கம். ஏன்னா பெருசாக நீ வந்து பில்டப் கொடுத்துட்டு அவன் ப்ரோவோக் பண்ணுறான்னு தெரிஞ்சால் அமைதியாக போ, இல்லை வேறு ஏதாவது பேசு. அதாவது வார்த்தைகளை கண்ணாப்புனான்னு விட்டுட்டு கழுத்தில் சாய்ச்சிருவான், அதை பண்ணிடுவான், வெளியில் இருந்தால் வெட்டிடுவான் குத்திடுவான்ட்டு அவன் நீ தள்ளி விட்ட வேகத்தை அவன் பாஞ்சான்ல, அப்பயே தெரிஞ்சு போச்சு இல்லையா. அங்கேயே உனக்கு அசிங்கம், நீ தானே தயங்கி போய் நின்ன. சரி, அது விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு வாட்டர் மில்லன்ட்ட போயிட்டு அவர்கிட்ட கண்ணாப்புனான்னு வார்த்தையை விட்டு அவரும் தாறுமாறாக பேசினார். சும்மா சொல்லக்கூடாது, அவரும் வார்த்தையை விட்டார். நான் ரெண்டு மூணு இடத்துல மியூட் போட்டாங்க அப்படின்னா வார்த்தை ஹெவியாக வந்திருக்குன்னு அர்த்தம். அங்கே போய் முடித்தது எஃப்ஜே. எஃப்ஜே இத்தனை நாள் பயந்து பயந்துக்கிட்டு இருந்தான் அண்ணன் அண்ணன்ட்டு இன்னைக்கு போட்டு பொழந்து எடுத்து விட்டான். எஃப்ஜே கிட்டெல்லாம் இவரால் பேச முடியல அப்படிங்கிறது தான். சரி, அதில் கானா வினோத் வேற கொஞ்சம் ஏற்றி விட்டார். ஏன்னா வந்து வாட்டர் மிலன் ஒதுக்குறாரு அப்படி இப்படின்ட்டு. விஜய் சேதுபதி சொல்லியிருக்க தேவையில்ல போன வாரம் நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டது அது நல்லா இருக்குன்னு. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அந்த காம்போ நல்லாவே இருந்தது. மெய்யழகன் போட்டு பிரித்து எடுத்துக்கிட்டு இருந்தாங்க வெளியில். பட் அதை உடச்சி விட்டாங்க. அந்த கமருதீன் போகிற இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலனுக்கு அகெயின்ஸ்டாக தான் போயிட்டுருக்கு, அப்படி தான் போயிட்டுருக்குது. சரி, இது இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பார்வதி பார்வதி சண்டை போடுறாங்க, திரும்ப போய் உட்காடுறாங்க, அப்புறம் அவர்கிட்ட பேசுகிறாங்க. ஒரு இடத்துல டென்ஷன் ஆகி ஒரே போடு பாரு உனக்கு மரியாதை அவ்வளோதான்ட்டாரு. அப்பயே அந்த பாண்டிங் அவங்களுக்குள்ள உடஞ்சிருச்சு. அப்புறமேட்டுக்கு பார்வதி வந்து உங்கள் காலில் வேணாலும் நான் உழுவுறேன் அப்படின்னா அவங்க காரியத்தை சாதிக்கிறது அது சாப்பிடும்போதே சொல்கிறாங்களே, அவன்கிட்டலாம் இப்படி தான் பேசிக்கணும் அப்படின்னு கமருதீன்ட்ட. இதுவே கேவலம் தாங்க நீங்கள் பண்ணுறது. ஒன்று பிடிக்கலன்னா மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு வந்துருங்க, ஓகேங்களா. அடுத்தது காலில் விழுவுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் சாப்பிடும்போது நின்றுக்கிட்டு சரி கமருதீன் கூட சுற்றுறதுனால உங்களுக்கு நல்ல பேர் கிடைச்சிரும்னு நினைக்கிறாதீங்க. இருக்கிற பேரும் உங்களுக்கு வீணாக தான் போகும். அதுதான் எனக்கு தோணுச்சு அதை பார்க்கும்போது. ஏன்னா நீங்கள் தனியாக ஒரு கண்டென்ட் கொடுக்குறீங்க அது ஓகே, இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இவன் தாறுமாறாக வார்த்தையை விட்றான். சத்தியமாக சொல்கிறேன், இந்த சீசனில் ஒரு ரெட் கார்டு உழுவுதுன்னா அவனுக்கு உழுவும். அவன் யாரையாவது ஒருத்தவனை கை நீட்ட போகிறான். எஃப்ஜே மாதிரி ஒரு ஆள் தாறுமாற மாதிரியான ஆளுங்கள்கிட்ட போணுச்சுன்னா கண்டிப்பாக துஷாரே அமைதியான ஆள், அவனே பிடிச்சி தள்ளி விட்ற அளவுக்கு வந்துட்டான் அப்படின்னா எஃப்ஜே மாதிரி ஆள்கிட்டலாம் நீ போய் நின்னா என்ன ஆகுது? அவனும் வார்த்தையை விடக்கூடிய ஆள் தானே.
இவனுங்க வாட்டர் மிலன் ஒரு இழிச்சவாயின்னு சொல்லிட்டு வாட்டர் மிலன்ட்டே போய் நிற்கிறான். சரி, அது அந்த ஒரு இது முடிஞ்சது. ஆனால் இன்னொரு பக்கம் பாருங்களேன், இந்த டீலிங்லாம் போட்டாங்க, ஓகே தான். ஒவ்வொருத்தவங்க பேசிட்டு நாமினேஷன் ஃப்ரீ, அவங்களுக்குள்ளே என்ன வேணால் பேசிக்கலாம். இதெல்லாம் இதெல்லாம் விஜய் சேதுபதி ஒன்று கூட அட்ரஸ் பண்ண மாட்டார். இவனு உழைப்பெல்லாம் வேஸ்ட்டு தான். அதில் ஆதிரை புலம்புனதை பார்க்க கொஞ்சம் கூலாக இருந்ததுப்பா, அப்பா நீ புலம்புறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எஃபர்ட் போட்டு எல்லாருமே வந்து ஒர்க் பண்ணாங்க. அதுக்கு வேலிடேட் பண்ணுற மாதிரி இப்போ சவரி இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கிராக்குக்கெலாம் தூக்கி போட தேவையில்ல. என்னென்னா பத்து பாட்டில் எடுத்து வர்றான்னா ஒரு மூணு பாட்டில் தள்ளிவிட்டு உனக்கு தேவை என்னன்னா அவனுக்கு காயின் வந்து கம்மியாக வரணும், நீ ஜெயிக்க வேண்டிய ஆளை ஜெயிக்க வைக்கணும். அதை வாட்டர் மிலன் அழகாக பண்ணிக்கிட்டு இருந்தார். எல்லா எல்லா பொண்ணுங்கள்ட்டையும் போய் வாட்டர் மிலன் சாப்பிட்டுக்கிட்டு அதை அழகாக கூலாக பண்ணார்ல, அதே போல் பண்ணியிருக்கலாம். இப்போ இப்போ சபரிக்கு வந்து ஏழு பாட்டில் பத்து பாட்டில் கொண்டு வராருன்னு வச்சிங்களேன். இப்போ மற்றவங்க நீ ஒருத்தவங்களை ஜெயிக்க வைக்கிற, அவங்களுக்கு ஒரு எட்டு பாட்டிலை கொடுத்துட்டு இவருக்கு ஆறு பாட்டில் கொடுத்தீங்கன்னா இவருக்கு ஒன்றும் பெருசாக தெரிய போகுது இல்லை இல்லை. இவங்க என்ன பண்ணிட்டானுங்க, சும்மா போட்டு சின்ன சின்ன இதுக்கெல்லாம் போட்டோன்னா டென்ஷன் ஆகிட்டானுங்க. பட் அதுவும் சுவாரஸ்யம்தான் அந்த கேமில். ஆனால் இன்னும் வந்து அந்த இதில் போய் எடுத்துகிட்டு வரதுக்கு பதிலாக அந்த கன்வே மாதிரி அதில் வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து பண்ணணுன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும் இல்லைங்களா? அது ஒரு இது. இதில் வந்து இந்த ஓனர்ஸ் வந்து ஓகே, ஜூஸ் ஓனர்ஸ். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த லேபர்ஸ் வந்து ஒன்றுமே வேலை கிடையாது, போய் பாட்டில் எடுத்துகிட்டு வர்றது தான். அதுலேயும் அவனுங்க வந்து ஏதோ கூடி கும்மாளம் அடித்த மாதிரி இருந்தது தவிர பெஸ்ட்டு ஒர்க்கு அந்த இதில் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரவீனை சொல்லலாம். போன வேகத்துக்கு அப்படியே பாஞ்சு ஒரு பத்து பாட்டில் தூக்கிட்டு வந்தால் அதுக்கான ஒரு அங்கீகாரம் அவனுக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். பிரவீனை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்குன்னு வந்தால் நான் சிங்கம் மாதிரி விளையாடுவேன்ட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்காப்புல. மேபி இந்த மாதிரியான விஷயங்களை அவர் தொடர்ந்து பண்ணார்னா அவருக்கு, ஏன்னா மொதல் வாரமே மொதல் நாளே வந்து நெகட்டிவாக பேர் வாங்கிட்டாப்புல. இந்த ஃபஸ்ட்டு ரெண்டாவது நாளில் வர பேர் தான் கடைசி வரைக்கும் நினைக்கும்பாங்களா, அந்த மாதிரி அவர் வந்து மாட்டிக்கிட்டாப்புல. ஆனால் இந்த மாதிரி கேம் விளாண்டாருன்னா அவர் நல்லா ஃபைனல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டாஸ்க் ஆடியே அவங்க கெமி அப்படிலாம். ஆனால் இதில் ஒன்றுமே யாருக்குமே காயின் கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வியானா எவனுமே அதை மதிக்கலை அப்படிங்கிறது தான். ஸோ வியானா ஓட்டிங்கில் இங்கே ஒன் லேக்கை தாண்டி போயிட்டு இருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே டாஸ்க்குன்னு வரும்போது ஒன்றுமே இல்லை, அவங்க பாட்டு இப்படி சுற்றி சுற்றிட்டு வந்தாங்க. சாரி, இன்னும் ஒரு விஷயம் நல்லா நோட் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாகவே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த எபிசோடில் வந்து துஷாரு, கலையரசன் இவங்கெல்லாம் காட்டுறது இல்லைன்னு. இன்னைக்கு நேற்று இவர் வெளியில் வந்தார் கலையரசன், இன்னைக்கு துஷார் வெளியில் வந்தார். அரோராவை எங்கேயுமே பார்க்க முடியல. ஸோ அரோரா அவுட்டு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கலாம். அந்த வாட்டர்மெலன் சாப்பிட்ட அந்த ஒரு இடத்த தவிர வேறு எங்கேயுமே காட்டல. ஆனால் இன்றைக்கி நடந்த கமருதீனுக்கும் துஷாருக்கும் நடந்த ஃபைட்டுக்கு காரணம் அவங்க தான். ஸோ ஆனால் இதில் கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு. இப்போ கலையரசன் மேலே கையை வைக்க முடியாது, ஏன்னா ஓட்டிங்லாம் நல்லா மேலே போயிட்டாப்புல. இந்த பக்கம் ஆதிரை இருக்காங்க, இவர் இருக்கார். ஆதிரை என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆதிரைக்கு வந்து ஃபஸ்ட் வீக் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ஓட்டு வரைக்கும் போனவங்களுக்கு இந்த வாரம் ஏன் ஓட்டு இல்லை அப்படிங்கிறது தான். வெளியில் பிஆர் உருட்டு அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் அது அவங்களே கெடுத்துக்கிட்டாங்களா? இதுக்கப்புறம் பிஆர், ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு நாளைக்கு மட்டும் ஓட்டு ஏறுனுச்சுன்னா பிஆர் உருட்டுன்னு சொல்லிடலாம். ஏன்னா பிஆர் உருட்டு இருந்ததுன்னா ஒருவேளை அஃபிஷியலில் போட்டுக்கிட்டு இருக்காங்களான்னு தெரியல.
அப்படியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அன்அஃபிஷியலில் போட்டாதானடா நீ கண்டுபிடிப்ப, நான் அஃபிஷியலில் போட்டு அடிக்கிறேன்டான்னு அடித்தா, ஏன்னா அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் நம்மள மாதிரி சாதாரண மக்கள் தான் போய் அன்அஃபிஷியலில் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தேவை அவங்க சேவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அன்அஃபிஷியல்லையும் எடுத்து வைக்கலாம். இதில் தப்பிச்சு வர்றது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு துஷார் இல்லைன்னா அரோரா, இவங்க ரெண்டு பேர் மேலே தான் அவனுக்கு கை வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எபிசோடே காட்டலை. அரோராலாம் இன்றைக்கி வந்து அஞ்சாவது நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு ஒரு நாள் முடிஞ்சால் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளாக அது போயிடும். பெஸ்ட்டு ஒஸ்ட்டில் அவங்க தான் வரப்போகிறாங்கன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். சரி, இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஓகே தான். நல்லா சுவாரஸ்யமாக இவனுங்க இவனுங்க அந்த பஞ்சாயத்துலேயே இது வந்து சுவாரஸ்யமாக போச்சுன்னே வச்சுக்கலாம். மற்றபடி அந்த டீம் லேபர்ஸ்க்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேலைகள் அதிகப்படுத்தியிருந்தால் இன்னும் சுவாரஸ்யமாக அவங்களுக்கும் வந்து இவங்க கொடுக்குற பாயிண்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. புரியுதுங்களா? அவங்களுக்கும் கொடுக்குற பாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்களும் வந்து கொடுத்ததுக்கு பாயிண்ட் கேட்டிருந்தா இவங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் வந்திருக்கும்ல, அதை பண்ணாமல் விட்டாங்களோ அப்படின்னுச்சு. இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த ஓனர்ஸ்லேயே வந்து பல பேர் டம்மி ஆகிட்டானுங்க. இதுலேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஃப்ஜே வந்து பேசும்போது பார்வதி குறுக்க பேசுனதுக்கு அவன் போட்ட சத்தம்லாம் இன்னைக்கு எஃப்ஜே வந்து பண்ணது சரிதான். ஏன்னா அவன் பேச வேண்டிய இடத்துல நீங்கள் பேசுனது, ஏன்னா அவன் ரொம்ப காண்டில் கிடக்குறான் இந்த வாரம் ஃபுல்லாக. ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் சொல்லலாம். ஏன்னா அவன் வேலை வாங்கி கொண்டா இந்த பொண்ணு அதுக்கு பதில் கொடுத்துருச்சு. ஆனால் அந்த இடத்துல பார்வதி பேசியிருக்கவே தேவையில்லை அப்படிங்கிறது தான். ஆனால் அடுத்தது சுபிக்ஷா வரும் பொழுது சுபிக்ஷாவுக்கு அவங்க கையே தட்டலை, அப்படியே அந்த பொண்ணு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு மேலே இவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ வன்மன்னு தெரில. அது ஏதோ சம்திங் அவங்க வந்து ரொம்ப அந்த சுபிக்ஷாவை வந்து ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க. அது நல்லாவே தெரியுது. அது தேவையில்லாத ஒன்று. அது கமருதீனும் வேறு, அவள் பிறப்பின் அடிப்படையில் ஒரு வார்த்தையை பேசி வச்சுட்டான், நீ எங்கேருந்து வந்திருக்கன்ற அந்த ஒரு வார்த்தை கமல் சாராக இருந்தால் போட்டு வெளுத்து விட்டுருப்பாரு. இது விஜய் சேதுபதி அப்படிங்கிறதுனால ஏதோ வந்துட்டு வந்துட்டு போகிறாரு. கமல் சாராக இருந்திருந்தாருன்னா புடி புடின்னு பிடிச்சிருப்பார். இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் அங்கே அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவரை மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். ஸோ அவங்க கூட தான் பார்வதி இருக்காங்க சம்திங், அதை புரிஞ்சுக்கிங்க போங்க. அவங்களும் வந்து அந்த ஒரு விஷயத்தை தான் மைண்டில் வச்சு பண்ணுறாங்களோன்னு தோணுது. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு இந்த கேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா அவங்க கரெக்டாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா விக்கல் விக்ரம் வந்து உள்ளே இருந்தார். அவர் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணார். அவராக இருக்கட்டும், அவர் வந்து அந்த டீமையே எடுத்து வச்சு யாரும் முதுகுலையும் குத்தாமல் அழகாக பாட்டு பாடி சாப்பாடு ஊட்டி அந்த சாப்பாடு தின்னதுக்கு அவங்க சொல்கிறாங்க திவாகர்கிட்ட வந்து, நான் உன்னை எங்கேயாவது விட்டு கொடுக்குறேன்னா நமக்குள்ளே என்ன பாண்டிங், என்ன இருந்தாலும் நான் பேசுகிறேன்னு. அவர் உன் சாப்பாடை சாப்பிட்டாருன்னா அதுக்கு போய் அவ்வளோ கேவலமாக பேசின பொண்ணு தானே நீ, அதை பே அதை பேசியிருக்க தேவையே இல்லைல்ல. அந்த ஒரு விஷயத்தெல்லாம் போய் எடுத்து அவர்கிட்ட வந்து அப்புறமா பேசுகிறாங்க. அவருக்கு அவர் மைண்டில் ஓடும்ல, உனக்கு ஒன்றுனா நான் இறங்கி நிற்கிறேன்லன்னு. எங்கேம்மா இறங்கி நின்ன? இந்த கமருதீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும், அவளை போட்டு பொழந்து எடுக்கிறப்பெல்லாம் நீ சிரிச்சுக்கிட்டு தான் இருந்த.
ஆனால் அவர் இன்னொரு வேறு வேலையை பார்த்து விட்டார். இவருக்கு சபரிக்கு வந்து பண்ணும்போது ஒரு வார்த்தையை அடித்தார். அவர் வந்து மற்றவங்களுக்கு பார்த்த மாதிரி பார்க்கல அப்படிங்கிறத அடித்து விட்டார். அதில் அவங்க பயந்துட்டாங்க. ஏன்னா இப்போ விஜய் விஜேஎஸ் வந்து கேள்வி கேட்கும்போது இவங்க ஏந்திரிச்சு பதில் சொல்லி ஆகணும்ல, இவரு கண்டிப்பாக ஏஞ்சி பதில் சொல்லுவார், சார் அவங்க சுயநலமாக தான் நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு. வார வாரம் அவங்கள தான் போட்டு கிழிச்சு எடுக்கிறாங்க. கண்டென்ட் வர்றது ஓகே தாம்மா, அது எந்த விதத்தில் வருது அப்படின்னு பார்க்கணும். வெளியில் உனக்கு இப்போ நல்ல பேர் ஓட்டிங்கில் இருக்குது, ஓட்டிங்கில் இருக்குது, ஆனால் அதை நீ ஏன் கெடுத்துக்கிற அப்படிங்கிறது தான். ஸோ நல்ல ஓட்டு இருக்கவன்லாம் என்னை நாமினேஷன் ப்ரீபாஸ் வேணுங்கிறான், ஓட்டே இல்லாதவன்லாம் என்ன பண்ணுறான், நான் தைரியமாக ஃபேஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கடைசியில் ரம்யா ஜோவே வந்து பொல பொலன்னு பொழந்துட்டான். அந்த பொண்ணு வாயில் நல்ல வார்த்தையே வராது போல், அந்த கேவலமான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அதில் சபரி வந்து ஓரளவுக்கு தடுக்க தான் பார்த்தார். அந்த பொண்ணுக்கிட்டையும் சொன்னாருமா அந்த வார்த்தையை சொல்லாதம்மான்னு, நான் அங்கேயே சொல்லிட்டேன்னு வேற சொல்லுது. அதே போல் துஷார் இவங்க சண்டை நடந்தது பாருங்க, கமருதீன் அந்த இடத்துலையும் வந்து அவர் கண்ட்ரோல் பண்ணலன்னா அது வேற மாதிரி போயிருக்கும். கனியெல்லாம் உண்மையாக அந்த ஒரு இடத்துல கரெக்டாக நின்னாங்க. இவனை கமருதீன் அவங்களுக்கு பிடிக்கலனாலும் அந்த இடத்துல கேப்டனாக இல்லைனாலும் ஒரு சக மனிதனாக நின்று தடுத்து விட்டாங்க. ஒரு வேளை இல்லைன்னா ரெண்டு பேரும் க கட்டி பிடிச்சி உருண்டுருப்பாங்க. இன்னைக்கு வேற லெவல் சம்பவமாக தான் போயிருக்கும். ஆனால் கரெக்டாக வந்து அவங்களை தடுத்து விட்டதாக இருக்கட்டும், இவன் வந்து சபரி வந்து ஏய் பேசாத பேசாத நிறுத்தி இப்போக்கி பேசாதன்னு ரெண்டு பேரும் கண்ட்ரோல் பண்ண விதம் ரொம்ப சூப்பர். இல்லைன்னா ரெண்டு பேருமே அடிச்சுட்டு நின்றுருப்பாங்க. இவனும் விட்டு கொடுக்க போகிறது கிடையாது. என்னதான் இருந்தாலும் ரெண்டு ஆம்பளைங்களுக்குள்ளே சண்டை வந்தாலும் நீ பலசாலியாக இருக்கலாம். நீ ஒரு வா ஒரு அடி அடிச்சிட்டுனா அந்த அவமானம் அவனுக்குள்ளே நின்றும். அதுக்காக அவன் ஏதாவது பண்ணுவான்றது தான். அதை இன்னைக்கு அவர் புரிஞ்சுக்கிட்டா சரி, இல்லைன்னா பைத்தியகாரத்தனமாக பேசிக்கிட்டு இருந்தாருன்னா ஒன்றும் வேலைக்கு ஆகாது. திரும்பவும் எல்லார்ட்டையும் அடி வாங்கி இன்றைக்கே போட்டு கிளிப்பானுங்க. ஏற்கனவே ஒரு ரிவ்யூவர் ஜோன் தான் நினைக்கிறேன், அவரை போட்டு ஆதிரைக்கு பேசினதுக்கே அவர் ஒரு அவன் பேசின வார்த்தைகளுக்கே ஒரு ஒரு கேஸை எடுத்து விட்டார். இது இந்த ஆக்டுக்கு கீழே வருது, இது இந்த ஆக்டுக்கு கீழே வருது அப்படின்னு. இன்னைக்கு அவன் வந்து கையை ஓங்கியிருக்கான். என்னென்ன கேஸ் இழுத்து விட போறான்னு தெரியல. I think அவனுக்கு கமருதீனுக்கு வந்து ஒரு டைம் சரியில்லையா, இல்லை பேர் வாங்கணுன்றதுக்காக இப்படி பண்ணுறானான்னு தெரியல, இல்லை அவன் இயல்பே அப்படியான்றது ஒன்றுமே புரியல. ஆனால் இந்த வாட்டி விஜேஎஸ் வந்து ஒரு ஸ்ட்ராங்காக ஏதாவது ஒரு முடிவு எடுத்தால் மட்டும்தான் இது நல்லா போகும். இல்லைன்னா அவன் தான் யாரையாவது அடிச்சுட்டு வெளில போவான். அது அவனுக்கும் கெட்ட பேர், மற்றவங்களுக்கும் கெட்ட பேர் அப்படிங்கிறது தான். இத்தனைக்கும் வந்து இதில் இன்னைக்கு எபிசோடில் வராதவங்க, கண்டென்ட்டுக்குள்ளேயே வராதவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த மாதிரி சூழல்லையும் வராதவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வியானா வந்து அவுட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ லீடிங் ஓட்டில் இருந்தாலும் இன்னைக்கு வியானா வந்து எங்கேயுமே நம்ம பார்க்கல. அதே போல் கலையரசன் வழக்கம் போல் ஆப்ஷன் தான். நேற்று ஏதோ ஒரு இடத்துல வந்தாப்புல அதோட ஆப்சண்ட் ஆகிட்டாப்புல.
இன்னும் அதுக்கப்புறமேட்டுக்கு ஒரு சில பேர் முக்கியமாக பார்த்தா வாட்டர் மிலன், இந்த பக்கம் பார்வதி, அடுத்து அது அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த பக்கம் வந்து கமருதீன், வினோத்தா இருக்கட்டும், சபரியா இருக்கட்டும், கனியா இருக்கட்டும், ஆதிரையா இருக்கட்டும், எஃப்ஜே, இப்படி ரம்யா ஜோ, இப்படி நிறைய எல்லாருமே வந்து ஒரு ஒரு இடத்துல எதோ வந்து இவங்க அதனா நம்ம ச சுபிக்ஷா அவங்களும் வந்து அவங்க ஜெயிக்கிறதுக்காக அவர் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டு அது வேற, அதை வேற இப்போ போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து இத்தனை பேர் தான் இன்றைக்கி கண்டென்ட்குள்ளே இருந்தாங்க. ஸோ தொடர்ந்து பேசுவோம். காலையில் ஏழு மணிக்கு நம்ம ஓட்டிங் கொடுப்போம். தொடர்ந்து அந்த ஓட்டிங்கில் யார் முன்னாடி இருக்கா, பின்னாடி இருக்கா, என்னென்ன கேம் எப்படி போயிட்டு இருக்கா, அதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க அப்படின்னு சொல்லி.